நீங்க ஒரு தடவை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? தென்னிந்தியாவில் மூடநம்பிக்கை என்பது வெறும் பழக்கம் இல்ல. அது தலைமுறையோடு தொடர்ந்துகிட்டே வந்த ஒரு மனநிலை. நம் பாட்டி சொன்னதால்தான் நம்புறோம். அந்த வழிபாட்டு அச்சம் நம்மை மூளையிலேயே வேரடிக்க வச்சிருக்கு. மனித மூளை ஒரு அமைப்பும் முறையை தேடுறது. அதனால்தான் ஒரு காரணம் இல்லாத சம்பவத்துக்கும் காரணம் தேடுறோம். உதாரணத்திற்கு பார்த்தோமானால், கருப்பு பூனை நம்மை கடந்து போனதும் வேலை கெட்டுச்சுன்னா, அந்த இரண்டு சம்பவத்தையும் இணைக்கிறதுதான் மூடநம்பிக்கை. இதுதான் உண்மையில் இல்லாத தொடர்பை இருப்பதாக நினைப்பது அல்லது மிகக் குறைவான தொடர்பை மிகைப்படுத்திப் பார்ப்பது. மனித மூளை இரண்டும் தொடர்பில்லாத விஷயங்களைக் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறது. தென்னிந்தியாவில் காணப்படும் பொதுவான மூடநம்பிக்கைகள்: வீட்டில் கோழி கூவினா கெட்டது. கருப்பு பூனை பாதையை கடக்க விட்டுடா அந்த நாள் நஷ்டம். வெள்ளிக்கிழமையில கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக் கூடாது. இப்படி எல்லோரும் சொல்லுவதை கேட்டது இல்லையா? லாட்டரிக்காக 7 முறை நாக்கால் லாட்டரி சீட்டை தடவி வைச்சீங்களா? சாமி கும்பிட்ட பிறகுதான் ஒரு முக்கியமான மீட்டிங்குக்கு போறீங்களா? இது எல்லாம் உண்மையா? இல்லை நம்முடைய மூடநம்பிக்கைன்னு சொல்லுவோமா? இதெல்லாம் ஒரு உளவியல் பாதுகாப்பு மண்டலம் மாதிரி. தெரியாததை சமாளிக்க மனது தேடும் ஒரு மீன் பிடிக்கும் கொள்கைதான் இது. இந்த நம்பிக்கைகள் சில சமயம் சாதகமாக இருக்கலாம். ஆனால் பல சமயம் நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் நிலைக்கு கொண்டு வரும். நம்பிக்கையின் காரணமாக நீங்கள் ஒரு பொன்னான வாய்ப்பு தவறவிடலாம். உங்கள் திறமைக்கு கூட தடையாக மாறலாம். உங்கள் முன்னேற்றத்தை தாமதப்படுத்தலாம். ஏன் எத்தனையோ விஞ்ஞானிகள் இருந்தாலும் நம்மள இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் வழிநடத்துதா? நம்ம முன்னோர்கள் சொன்ன பல பழக்கங்கள் உண்மையா, இல்லை வெறும் பயத்துல வந்ததா? இந்த கேள்விகளின் உள்ளார்ந்த காரணங்களை புரிந்து கொள்ளணும் என்றால் இந்த வீடியோ பாருங்க. மூடநம்பிக்கையின் உளவியல் உண்மையா, இல்லை மனித மனதின் விளையாட்டா? உலகம் முழுக்க ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் தனித்தனியான மூடநம்பிக்கைகள் இருக்கு. நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களை எதற்காக சொல்லிருக்காங்க? அது உண்மையா, இல்லை பயத்தில உருவான கலாச்சாரமா? பழங்காலத்துல அறிவியல் குறைவா இருந்த சமயத்துல பயம் மூலமா சில மூடநம்பிக்கைகள் வந்தது. உதாரணத்துக்கு, இரவுல மின்சாரமில்லாத காலத்துல வெளியில் போகாதீங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு பின்னணி என்ன? குழந்தைகள் இரவில் வெளியே போகும்போது விஷ பூச்சிகள் எதுவும் கடித்து விடக்கூடாது என்பதற்காகவும் தவறான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது என்பதற்காக சில கதைகள் உருவாக்கப்பட்டன. மூடநம்பிக்கைகள் எல்லாம் 100% தவறானதா? இல்லை சில நல்ல விஷயங்களும் இருக்கா? மனிதர்கள் ஏன் மூடநம்பிக்கையை நம்புறாங்க தெரியுமா? பயம், எதிர்பார்ப்பு, இதுதான் மூடநம்பிக்கையின் இரட்டை கால்கள். இது நம்ம வாழ்க்கையை பத்திரமா வைக்குதுன்னு நம்ம மூளை நம்பிடும். நம்ம முன்னோர்கள் சொன்னது கண்டிப்பா என்னால மறுக்க முடியாது.
சின்ன சின்ன விஷயங்களிலும் மூடநம்பிக்கையுடன் நாம் எப்படி இருக்கிறோம்? நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி பஞ்சாங்கம் பார்க்கணும். நல்ல காரியம் செய்யும் போது கண் பறிக்க கூடாது. இது எல்லாம் உண்மையா? இல்லை நம்ம மனசு நம்மை ஏமாற்றுதா? நம்மில் பலருக்கும் தெரிஞ்ச சில, தெரியாத சில மூடநம்பிக்கைகள். கிழக்கு திசையை பார்த்துதான் சாப்பிடணும். ஏன்? கடல் திரும்பினா பேரழிவு வரும் உண்மையா? கிளி பேசினா நல்லது விஞ்ஞான ரீதியாக ஏதாவது ஆதாரம் இருக்கா? சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் உண்மையா? இல்லை பயத்தாலா? கோழி கூவினா கெட்டது இதுக்கு என்ன பின்னணி? இந்த மூடநம்பிக்கைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி உருவாக்குதுன்னு பார்க்கலாம். மனிதர்கள் ஏன் சில விஷயங்களை நிராகரிக்க முடியாது? விஞ்ஞானம் மூடநம்பிக்கையை எப்படி நமக்கு புரிய வைக்குது தெரியுமா? இது ஆன்மீகமா அல்லது மூளையின் விளையாட்டா? பிறந்த நாள் முக்கியமா இதுக்கு பின்னணி இருக்கா? கணக்கிட முடியாத சக்திகள் உண்மையா? இல்லை மனித உருவாக்கமா? இது எல்லாம் நிரூபிக்க முடியாத உண்மையா? இல்லை பிழையான நம்பிக்கையா? நீங்க ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா? நம்ம நம்பிக்கை நம்ம வாழ்க்கையை உருவாக்குது. சில நம்மை முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லும். சில நம்ம வாழ்க்கையை பின்னே தள்ளும். நம்ம நம்பிக்கைகள் நம்மை நேர்மறையாக உணர வைக்க வேண்டும், எதிர்மறையாக உணர வைக்கக்கூடாது. நீங்க உங்க வாழ்நாளில் நம்பிக்கையா, உண்மையா என்பதை பகுத்தறிய கற்றுக்கொள்ளணும். உங்கள் நம்பிக்கையை சோதிக்கவும். உங்கள் அனுபவங்களை எழுதி பார்ப்பது. உங்கள் பயங்களை கேள்வி கேட்பது. நம்ம வாழ்வில் நம்பிக்கைகள் எதை உருவாக்குவது என நாம் தெரிஞ்சுக்கணும். நம்மை நல்லதுக்காக உந்துவது நல்ல நம்பிக்கை. நம்மை பயமுறுத்துவதும் முன்னேற விடாமலும் இருக்கிறதுதான் மூடநம்பிக்கை. மன உறுதியும் அறிவும் ஒன்றாக சேரும்போதுதான் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். மூடநம்பிக்கை என்பது உண்மைக்கு முன்னால் நிழலாகவே இருக்கும். உண்மையை அறிவதற்கான ஒளி உங்கள் உள்ளத்தில் உள்ளது. உங்கள் மனதில் மூடிய கதவை திறக்க சிந்தியுங்கள், சந்தேகியுங்கள், செயல்படுங்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம மூடநம்பிக்கைகள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்பிக்கை நல்லதா? மூடநம்பிக்கையா? இந்த கேள்விக்கு உங்கள் பதில் என்ன? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் வாழ்க்கையை அறிவு ஒளியால் மாற்றிக் கொள்ளுங்கள்.